நாளைக்கு போய் நாலஞ்சு போய் அவன் வந்து ஓட்டினா கரெக்டாக இருக்கும். இல்லை, இது ஒரு வித்தியாசமாக வளர்ந்து. வணக்கம், நான் தான் SKR RAMALINGAM. ஒரு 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 ஒன்றரை வருஷமாக தேக்கு மரத்தை பற்றி தே என்னால் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை கொஞ்சம் சொல்லிக்கிட்டு வரேன். அதனால் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ண ஆசைப்பட்றாங்க. இதுக்கு மேலே எட்டாயிரத்தி ஐநூறு பேர் இது வரைக்கும் நான் கேட்காமலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கு மிக்கவும் நன்றி. மேற்கொண்டு இந்த எவ்வளோ வீடியோவில் எப்போ வைக்கணும் எப்போ வைக்கணும் கன்று அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து தை மாதம்தான் உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் அதை வைக்க வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்களாம் இப்போ நிலத்தை ஓட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. அதிகமாக ஓட்ட தேவையில்ல, ஒரு ரெண்டு சால் ஓட்டி இது புல்லு இல்லாமல் இருந்துட்டால் போதும். இப்போ இந்த நிலத்துல நாங்கள் இப்போ ரெண்டு ஏக்கர் இப்போ மறுபடியும் வைக்க போகிறோம். இதை நிலத்தை ஓட்டி நாளைக்கு இன்றைக்கி வந்து தேதி வந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது. இன்னும் ரெண்டு நாள் சென்று இதை ஓட்டி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். ரெடி பண்ணி பள்ளம் தோண்டி வச்சுட்டுனா தை மாதத்தில் ஒரு பத்து தேதியில் நாங்கள் கன்று வைக்கிற மாதிரி ரெடி பண்ணிவிடுவோம். அதேமாரி யாரெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே எனக்கு வைக்க போகிறோம் வைக்க போகிறோன்னு எனக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. அந்த நல்லவங்கள்லாம் நீங்கள் வந்து தேக்கங்கன்று வைக்கிறதுக்கு இப்போத்தையே ஆயத்தமாக ரெடி ஆகுங்க.
அதான் இப்போ மார்கழி மாதம் இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான்,
மார்கழி மாதமே தை மாதத்தில் நீங்கள் வைக்க முடியும். ஏன்னா
ஏன்னா அந்த மார்க் வைக்கிற வேலை, நிலத்தை ஓட்டுற வேலை,
அதெல்லாம் இருக்குது. அதனால் இப்போ ரெடி ஆகிடுங்க. அப்புறம் தை மாதம் தானே வைக்க சொன்னார் அவர் ramalingam. தை மாதம் ரெடி ஆகணுன்னா அது அது அப்புறம் ஒரு மாதம் உங்களுக்கு தள்ளி போகும்.
அதனால் இப்போலேருந்து ரெடி ஆகணும்.
ஆமாம், இப்போ இன்னிலேருந்து ரெடி ஆகுங்க. பதம் உங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயும் இப்போ மழை பெஞ்சிருக்கு. ஓட்டுற அளவுக்கு பதம் இருந்ததுன்னா எல்லாம் ஓட்டி முதல்ல ஒரு சால் ஓட்டி ஒரு ரெண்டு நாள் காய விடுங்க. அப்புறம் ஒரு நாள் ஒரு சால் ஓட்டி விடுங்க. அதுக்கு பிற்பாடு மார்க் வச்சு நம்ம வீடியோவில் போட்ட மாதிரி உங்களுக்கு எத்தனை எட்டு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் கேப் வைக்கலாம். அந்த ப அந்த மாதிரி கணக்கு பண்ணி கேப்பு ம வச்சு அதை மார்க் பண்ணி பள்ளம் போடுறதுக்கு ரெடி ஆகிக்கினே இருங்க. இந்த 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 இது வந்து ஒரு ரெண்டு ஏக்கரு இதை நாங்கள் இப்போ வைக்க போகிறோம். மேற்கொண்டு இதோ இருக்குது பாருங்கள். இது இது ஒரு வருஷத்துக்கு கன்று. இது இதை கொஞ்சம் பூச்சி அடிச்சது இல்லைன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கடுத்து இது தோ இருக்குது பாருங்கள். இது கரெக்டாக ஆறு மாத கன்று. இது இது பத்து அடி வளர்த்துருக்குறோம். மேற்கொண்டு இதை வளர்த்து இது வந்து அது எல்லாமே மழையில் மாட்டினதுனால ஒழுங்காக வளரல. மழை இப்போ நாலு மாதமாக நாங்கள் மோட்டரே கிளப்பல தண்ணி பாசறதுக்கு. அதனால் அந்த மழை வந்து இந்த தேக்க மரத்துக்கு மட்டும் ப அதிகமாக தண்ணி மழை இருக்கக்கூடாது. மழை இருக்கலாம், மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் அது வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் இப்போ நான் வந்து அதில் இதில் இதில் ஒரு பட்டறிவு, அதில் ஒரு பட்டறிவு பட்டு அறிவு இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். தை மாதம் வச்சா நல்லாயிருக்கும். தை மாதம்னா தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆறு மாதத்தில் கன்று வந்து பன்னெண்டு அடி உயரம் ஓடிவிடும். அது வெயிலே வெயிலே வளரும். நானும் சொட்டு நீர் பாசனம். அப்படி சொட்டு நீர் பாசலைன்னா நீங்கள் வாய்க்கா வாய்க்காவாக அந்த பூசணிக்கு போடுற மாதிரி அந்த எட்டு அடியோ பத்து அடியோ பார் போடுறீங்கள்ல, வாய்க்காலில் பாய்ச்சிட்டு முக்கியமாக மூணு வேலை இருக்குதுங்க. களை கொத்தணும், களை இல்லாமல் பார்த்துக்கணும், தினமும் ஒரு கரவல் மாடை பார்க்குறாங்கல்ல அந்த மாதிரி பார்க்கணுங்க. அப்போ தான் கன்று வளரும். வச்சிட்டோம் சரி வளர்ந்துரும் அப்படின்னுலாம் நினச்சிட்டா கன்று வளராது. அதுதான் முக்கிய தகவல். வேறு என்னென்னப்பா கேட்டாங்க? இப்போதைக்கு தான் இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்கணும் சொல்லணும்.
ஆமாம், அதான் தை மாதம் வைக்கிறவங்க இப்போ ரெடி ஆகணும்.
ஆமாங்க. மேற்கொண்டு
எம்மா பேர் நமக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்காங்க, அவங்களாம் ரெடி ஆகணும்.
ஆ ம் ம்
மேற்கொண்டு நிறைய வந்து பார்த்துருக்காங்கல்ல.
ஆமாம். இது இப்போ கூட நாலு நாளைக்கு முன்ன வந்து சென்னையில் சென்னை திருவள்ளூர் மாவட்டம் மாதவரத்துலேருந்து வந்து அவர் ஒரு நாலு ஏக்கர் வைக்க போகிறேன்னு சொல்லிவிட்டு சொட்டு நீர் அமைப்பு நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு என் கொல்லியிலே வந்து பார்த்தாரு. அது அவங்க ஆஃபீஸர் சொல்கிற மாதிரி இல்லாமல் நான் ஒரு எளிமையான முறையில் நான் சொட்டு நீர் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து பார்த்துன்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஐம்பதாயிரரூவா செலவாகிறது ஒரு இருபத்தஞ்சாயிரரூவாயில் செலவாகும். இருபதாயிரரூவாயில் கூட முடிச்சிடலாம் ஒரு ஏக்கருக்கு.
அப்புறம் நிறைய பேர் சரி எடுத்த உடனே நாலு ஏக்கர் இருக்குது, நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் முழுசாக வைக்கலாமான்றாங்க.
ஆ ஆ அது மாதிரி செய்யக்கூடாதுங்க.
அப்படிலாம் செய்யலாமா?
ஒரு ஏக்கர் வச்சு அதில் வருகின்ற நன்மை தீமையெல்லாம் நீங்கள் பட்டறிவாளர் ஆகணும்.
அனுபவம்
அப்போ தான் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது தெரியும். ஏன்னா இது வந்து வளர வளர அந்த சைடு பிரான்ச்செல்லாம் எடுக்கணும். அதுக்குள்ளே நீங்கள் நாலு நாலு ஏக்கர் வச்சுட்டிங்கன்னா சைடு பிரான்ச்செல்லாம் உங்களால் எடுக்க முடியாது. அதனால் ஒரு ஏக்கர் வச்சு அதை ஆறு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதை வளர்த்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஏக்கர் வைக்கணும். இந்த சைடு பிரான்ச்சு எடுக்கிறது முக்கியமான வேலை. அந்த எடுத்தால் தான் உங்களுக்கு மரம் அழகாக வரும். இல்லைன்னா அப்படியே கலாமலான்னு போயிடும். இது இப்போ இதே கூட நாங்கள் எங்களால் இந்த மழையில் எடுக்க முடியல. இது வந்து எட்டரை வரைக்கும் தான் சைடு பிரான்ச்சு எடுத்துருக்குறோம். மறுபடியும் அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை மறுபடியும் நாங்களே தான் ஒடிக்கணும். அப்படி இல்லைன்னா திறமையான ஆளை வச்சு ஒடிக்கணும். அதனால் வந்து உடனே ஒரு பத்து ஏக்கர் வைக்கிறேன், நாலு ஏக்கர் வைக்கிறேன், அஞ்சு ஏக்கர் வைக்கிறேன்னு முயற்சி செய்யாதீங்க. அது முதல்ல ஒரு ஏக்கர் வச்சு அதில் வர்றது எல்லாத்தையும் கற்றுக்குங்க. கற்றுக்கின பிற்பாடு அப்புறம் அப்புறம் போங்க. ஆறு மாதம் ஆறு மாதம் கேப்பில் எடுங்க, வைங்க.
சின்ன சின்னதாக. இப்போ இப்போ நம்ம கண்ணு பார்த்தா தெரியவே மாட்டேங்குதுப்பா.
அது தெரியாது தான்.
அதான் அதை பற்றி நிறைய பேர் கேட்குறாங்களே, எப்படி செய்யுது ஏதுன்னு.
அது கம்பி வேலி நாங்களாம் போடுறோம். சிலவங்க நிறைய பேர் எங்களுக்கு போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கம்பி வேலி போடணும்னா அது வந்து ஒரு நூறு அடிக்கு இருபத்தி நாலாயிரரூவா செலவாகுது எங்களுக்கு. அந்த மாதிரின்னா ஆசைப்பட்டால் வந்து விவரம் சொல்கிறோம், போ செய்யுங்க அப்படின்னா லம்பாக ஆர்டர் கொடுத்தா வந்து நாங்கள் ஆள் வச்சு செய்வோம். வேறு செய்தி இப்படி போய் இப்படி போயிடுமா?
ம்
அப்புறம் வேறு என்ன வேலை இருக்குது? அந்த இது மரம் வந்து எங்கள் வீடியோவை பார்த்துட்டு ம வீடியோ இப்போ வந்து ஒரு ஒரு தேக்க மரம் கேட்குறாங்க, வேணுமா தேக்க மரம்?
ரெண்டு ரெண்டு சொல்லு.
எங்ககிட்ட ஒரு ஒருத்தர் வந்து மெய் மெ மெயிலில் அனுப்புனார். இருபத்தி மூணு மரம் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. மேற்கொண்டு ஒருத்தவங்க உங்கள்கிட்ட எனக்கு வந்து வாசக்காலுக்கு ஜன்னலுக்கு மரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை மாதிரி உள்ளவங்களும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் மட்டும் நம்பர் கொடுக்குறேன். இது வரைக்கும் நான் நாற்பது எத்தனை வீடியோ நாற்பத்தஞ்சு வீடியோ இருக்குது.
நாற்பத்தி அஞ்சு
அதில் நான் எதுவும் நம்பர் கொடுக்கல. அதனால் இந்த வீடியோவில் மட்டும் நம்பர் கொடுக்குறேன். இதில் வந்து வேணுன்றவங்க மூவ் பண்ணி விடுவேன்.
வேணுன்றவங்க நமக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, மூவ் பண்ணி விடலாம்.
இங்கே இருக்குது இங்கே வாங்கிக்கிங்க, இங்கே இருக்குது இங்கே வாங்கிக்கிங்க. இல்லைன்னா வாங்கி என்னால் வாங்கி கொடுக்க முடிஞ்சால் வாங்கி கொடுக்குறேன். அப்படியே ஃபோன் பண்ணுறதுனாக்கா நீங்கள் வந்து சாயந்தரம் ஏழரை டு எட்டரை அப்போ தான் எனக்கு ஃப்ரீ டைம். மற்றபடி ஏன் என்ன ஃப்ரீ இல்லைன்னா வயலில் வேலை செய்வேன், ஆளை வச்சு வேலை வாங்குவேன். மேற்கொண்டு எனக்கு பாத்திரம் கிடக்குது, அங்கே போய் பாத்திர கடை வேலையை பார்க்கணும். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எடுக்க முடியாது. அதனால தான் இதை சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட, வேறு ஒன்றும் இல்லை. நம்பரு சொல்கிறேன், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு.
அப்புறம் மறுபடியும் சொல்கிறேன் இங்கிலீஷில், nine double four three five three six six eight five இதான் என் நம்பரு. அந்த சொன்ன டைமில் மட்டும் போ ஃபோன் பண்ணுங்கள் தயவுசெய்து. சில நேரம் எனக்கு எடுக்க முடியலன்னா வருத்தப்படாதீங்க, மறுபடியும் மிஸ்டு கால் கொடுத்து வைங்க, நான் ஒன்று உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். இப்போ இந்த மரத்தெல்லாம் நாங்கள் க இது ரெடி பண்ணணும், அழகுபடுத்தணும். இதை பாருங்க இன்னும்.
கீழே கீழே ஃபுல்லும் வந்து போயிருக்கு, இதெல்லாம் எடுக்கணும்.
ஆமாம், இதெல்லாம் எடுக்கணும். அங்கே மட்டும் ரெண்டு விடணும். இதில் வந்து எங்களுக்கு வந்து பூச்சி அடிச்சிடுது. ஒரு மழை பெஞ்சு அது எங்களுக்கு வந்து இந்த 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 ஒரு காணியே வந்து எங்களுக்கு வந்து ஒரு என்ன இது ஒரு எங்களை முடைக்கிடுது. ஆசையாக வளர்த்ததை முடைக்கிடுது.
எப்படி என்ன ஆச்சு சொல்லு?
அது திடீர்னு ஒரு மழை ஒன்று பெஞ்சுது. அந்த மழையிலே ஒரு ஃபேக்டரியை வந்து அந்த புள்ள இது கம்பளி பூச்சி மாதிரி எல்லா இலையும் ஃபுல்லாக கொளுத்தி விட்டால் எப்படி இருக்குமோ அப்படி ஆகிப்போச்சு.
எல்லா இலையும்.
அதை ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். மூணே நாளில் இலைய இலைய வந்து பச்சையாக இருந்த இலை அப்படியே சரகாகி போச்சு. சரகுனா அந்த இலையில இருக்கிற பச்சையத்தை மென்று சம் தின்னுடுது. இலை இலையினுடைய நரம்புகள் மட்டும்தான் இருந்தது. அதனால் அதை எங்களால் உடனே அதை அதுக்கு உதவி பண்ண முடியல. சரி, கடவுளை நம்பி விட்டுட்டோம். ஏதோ பரவாயில்ல, மறுபடியும் துளுத்து வருது. இருந்தாலும் முயற்சி.
ஆனால் இப்போ கீழே இருக்கிறதுனா கே இதை எடுத்து விட்டாதான் மேலே வளரும்.
ஆமாம், இதெல்லாம் ஒரு அடி ஓ எட்டரை வரைக்கும் கையால் செய்துட்டோம். மறுபடியும் இதுக்கு உண்டான ஆயத்தை ரெடி பண்ணிக்கின்னு இந்த ஆய்கறி வேலை சரியாக ரக இழுத்துட்டு அந்த பதினஞ்சு அடிக்கு அண்ணாண்ட விடலாம். மேல் பிரான்ச்சு மட்டும் ஒன்று ஒன்று விட போகிறோம். விட்டுட்டு இதை கீழே இருக்கிறது நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம், கீழே களை இருக்கக்கூடாது, புல்லு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். இப்போ தொடர்ந்து நாலு மாதம் மழை பெஞ்சதுனால எங்களால் இதை களை எடுக்க முடியல. அதனால் இப்போ இதை களை கட் களை கொத்திடுவோம். களை கொத்தி இப்போ தான் பதம் விட்டுக்குது. இன்னும் ரெண்டு நாளைக்கு மழைக்குதுன்றாங்க. வட மாநில வட தென் மாவட்டங்களில் மழை பெய்யுதுன்றாங்க. அதனால் இப்போ இன்னும் இப்போ இந்த பதத்தில் ஓட்டினா சரி வராது. இன்னும் ரெண்டு நாள் சென்று தான் ஓட்டணும். ஓட்டிட்டு இதுக்கு என்ன பண்ணணுன்னா ஓட்டிட்டு இந்த கன்றுக்கு இப்போதைக்கு ஒரு இரநூறு கிராம் கூட தீனி வைக்கலாம். ஒரு வருஷ கன்று இது. நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது வைக்கலான்னு தான் மனசில் யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நூற்றி ஐம்பது கிராம் நாலு பக்கமும் கடப்பாறையில் குத்திட்டு அதில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு டிஏபி வைக்க போகிறோம்.
அதான் டிஏபி வைக்க போகிறோம்.
டிஏபி வைக்கலாம், காம்ப்ளெக்ஸ் வைக்கலாம். மரப்பயிருக்கு காம்ப்ளெக்ஸ் தான் நல்லா இருக்குது. இந்த சொட்டு நீர் வழியாக தண்ணி பாய்ச்சிடுவோம். இது ஏன் சொல்கிறேன்னா, மரம் வச்சுட்டா தேக்க மரம் வச்சு விட்டா வளர்ந்துடும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க.
வளரும்.
வளராது. இப்போ இது வந்துங்க ஒரு வருஷத்துக்கு கன்று கிட்ட வாப்பா.
சரி,
இதை பாருங்கள், ஒரு வருஷ கன்று என் கையால் பிடிக்க முடியல. என்னுடைய கையால் ஒம்பது இன்ச்சு அங்கலம். இப்படி ஒரு ஜான் வச்சா ஒம்பது இன்ச்சில் ஒம்பது இன்ச்சுன்னு சொல்லுவாங்க வ வயதானவங்க பெரியவங்க. அப்போ இந்த வந்து இப்போ நிற்கிறனால கீழேருந்து ஒரு அஞ்சு அடி உயரத்தில் பிடிக்கிறேன், எட்டில். அப்போ ஒரு வருஷத்தில் ஒம்பது இன்ச்சு பெருத்து இருக்குது. இதிலே நாலு மாதம் நாங்கள் இதை கவனிக்கலை. ஏன் கவனிக்கலை? மழையால் கவனிக்கலை, களை கொத்தலை, தீனி வைக்கல.
மேற்கொண்டு ஒரு இப்போ ஒரு வருஷம் மேலே வர்ற கண்ணில் தான் நம்ம ஊடு பயிர் செய்யலாம். ஒரு வருஷத்துக்கு உள்ள ஆறு மாதத்துக்கு கண்ணுலாம் ஊடு பயிர் செய்யலான்னா இந்த மரம் வளர் வளர்ச்சி வரும்.
ஆமாம், செய்யக்கூடாது. ஆஹா, இல்லை இல்லை, அது கூட தேவையில்லை. ரெண்டு வருஷம் சென்று தான் நீங்கள் எதாவது செய்யலாம். அதை கூட அதில் ஒன்றும் ஊடுபயிரில் ஒன்றும் பெருசாக லாபம் கிடைக்காது. அந்த ஊடுபயிரில் கிடைக்கிற லாபத்தை விட இதை மரம் வளர்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கை கூடும். என்ன சொல்கிறது, ஒரே குறிக்கோளாக இருங்க. அது நடுவில் ஊடு பயிர் செய்யணுன்னாக்கா இதுக்கு வந்து கொடுக்கக்கூடிய சப்ளைக்கு நம்மளால் கொடுக்க முடியல. அதனால் ஒரே குறியாக இருக்கணும். நானே வந்து இதில் செய்துட்டு தான் சரி நம்ம ஒரு தவறு மல்லாட்டை போட்டோம், அதனால் எனக்கு புண்ணியம் இல்லை. அதில் வந்து
இல்லை மல்லாட்டை போடாட்டி நம்ம இந்த கிளையெல்லாம் கழிச்சு விட்ருக்கலாம்.
கழித்து விட்டுட்டு போனாங்க.
இன்னும் ஒரு அஞ்சடி நல்லா வளர்ந்து போயிருக்கலாம்.
நல்லா வளர்ந்துருக்கும். அது உள்ளே வந்து வேலை செய்ய முடியல. மேற்கொண்டு இந்த பூச்சி மருந்து, அந்த பூச்சிலாம் வந்திருக்காதுன்னு ஒரு எண்ணம். மல்லாட்டை இருக்கும்போது தான் அந்த பூச்சி வந்து போச்சு. மல்லாட்டையில் இருக்கிற பூச்சி அங்கே போயிடுது அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு வாசனை.
இல்லை மல்லாட்டை இருக்கப்ப பூச்சி மருந்தும் அடிக்க முடியல.
அடிக்க முடியல.
இது மல்லாட்டை எதனா பாதிக்கப்படுமான்னு
ஆமாம், எந்த ஒரு க எந்த ஒரு இதுக்கு எதனாச்சும் ஒரு ஆபத்து வருதுன்னா நம்ம உடனே இதை வந்து கவனிக்கலாம், அதை பாதுகாப்பு பண்ணலாம். ஊடு பயிர்னால் அது உள்ளே போகிறதுக்கு மெரிக்க கொள்ள வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தண்ணி பாசிட்டோம்னா அதில் சேராகுது. அந்த சேற்றுல மெரிக்கும் போது அந்த ஊடு பயிர் வேஸ்ட் ஆகுது. அதனால் ஊடு பயிர் தேவையில்லை. ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் தேவையில்லை. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகி போச்சுன்னா அதில் ஒரு இந்த மிளகு செடி ஏற்றி விட்டு வளர்க்கலாம். அப்போ நிழலில் வளரக்கூடிய அந்த மிளகு செடி ஏற்றி விட்டு ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார், அதை பார்த்து தான் நானும் சொல்கிறேன்.
நிழலில் வளரக்கூடிய பொருள்லாம் ஏற்றலாம்.
மேற்கொண்டு மூணு வருஷம் அப்படின்னா மூணு வருஷம் ஆகி போச்சுனாக்கா ஒரு மூணாங்கள பைப்பு அளவுக்கு வந்துடும் மரம். நம்மளுக்கு அதில் மிளகு செடி ஏற்றி விட்டு வளர்க்கலாம். அதில் வந்து மண் அணைக்கணும். இதில் வந்து நிறைய நாங்கள் மண் அணைச்ச தோட்டு தான் இது சைடு வேர் பிடிச்சிருக்கு. இல்லைன்னா இந்த தேக்க மரம் சைடு வேர் பிடிக்காது. சைடு வேர் கொஞ்சம் பொறுமையாக பிடிக்கும். மண் அணைச்சும் இப்போ நாலு நாலு மாதம் மழை பேஞ்சதுனால எதுவும் செய்யலை, பராமரிப்பு இல்லை.
தண்ணியும் விடல, எந்த க பராமரிப்பும் செய்யலை. நாலு மாதமாக
இதை பாருங்கள், இதெல்லாம் நாலு மாதம் கன்று, இது ஒரு வருஷம்தான் கரெக்டாக ஆகுது.
ஒன்றாம் மாதம் வச்சது, இந்த ஒன்றாம் மாதம் வரப்போகுது.
ஆ இதை பாருங்க, பத்து இன்ச்சு வளர்ந்துருக்கு. எல்லா மரத்தையும் இந்த மாதிரி கொண்டு வந்திருப்போம். இந்த இந்த இதுதான் நடுவில் நாங்கள் ஊடு பயிர் வச்சது ஒரு தப்பு. இயற்கையாக பூச்சி வந்து அடிச்சிடுது. இல்லைன்னா அழகாக இருக்கும்.
நமக்குன்னு இல்லை, இந்த ஏரியாவில் நிறைய இடத்துல அது போல் பூச்சி அடிச்சிடுது.
கிட்டே எடுப்பா, இதை வேறு கட்டை எடு. ஆமாம், இதை விடு, கிட்டே எடு நல்லா. இதை பாருங்க, என் கை எட்டலை. மரம் எப்படி அழகாக கொண்டு வந்துருப்பாருங்க. அந்த இதெல்லாம் பிரான்ச்செலாம் இல்லாமல் அதெல்லாம் நாங்கள் அழகாக வேலை செய்வோம்.
மெயினாக வந்து வேலை செய்கிறதில் தான் இருக்குது.
இந்த இந்த மகோகனி மகோகனி கிட்ட போயேன்.
கரைப்பால் கரைத்தால் கரைன்ற மாதிரி நாம் செய்யக்கூடிய வேலையை எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சால் எல்லாம் நடக்கும்.
கல்.
இது வந்து மகோகனி. இது இந்த மரம் மகோகனி. ஒரு டெஸ்ட்டுக்காண்டி ஒரு ரெண்டு கன்று மட்டும் வாங்கி வந்து வச்சேன். ஆனால் தேக்க மரம் வளர்ச்சிக்கு இது வரல, இவ்வளோ தான் வளர்ந்துருக்குது. அதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்குது. இருபது அடி பாஞ்சு அடி வளர்ந்துக்குது. இது பத்து அடி தான் வளர்ந்துருக்குது. அதில் ஒருத்தர் நண்பர் சொன்னார், இது இப்போ இப்படி தான் இருக்கும், அது இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா அதை விட சரசரன்னு சொரக்கா வைப்புற மாதிரி உப்பும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அதையும் பார்க்கலான்னு தான். எங்ககிட்ட எவ்வளோ பேர் வந்து தேக்க மரம் வச்சேன்னா, செம்மரம் வச்சேன்னா, சந்தன மரம் வச்சேன்னாங்க கேட்குறாங்க. எங்களுக்கு என்னென்னா ஒரு வேலை ஒரே பயிரிடும், அப்புறம் அதுக்கு ஒரு வைத்தியம் பார்க்கணும், இதுக்கு ஒரு வைத்தியம் பார்க்கணும், அதுக்கு ஒரு வைத்தியம் பார்க்கணும். நாங்கள் ஒரு வைத்தியத்தையே ஒரு ஆளுக்கிட்டே கற்றுக்கின்னு அவருக்கு செய்யலான்ற மாதிரி ஒரே வேலையாக இருக்கலாம்னு நினைக்கிறோம். இந்த கம்பியெல்லாம் சுற்றி வைக்கணும், தேவைப்படும். இந்த இந்த மாதிரி மரம் இது நல்லா தாங்க இருந்தது, மேலெல்லாம் போயிடுச்சு. இது மாதிரி ம இந்த மரத்தை ஒரு வருஷத்தில் பார்க்கறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பூச்சி அடித்து அந்த நுனியெல்லாம் போயிடுச்சு. அந்த நுனி அதுக்கு மேலே இன்னும் வந்து இது பூச்சி அடிச்சே ரெண்டு மூணு மாதம் ஆகுது. அதுக்கு மேலே போயிருக்குதுன்னா இன்னும் ஒரு அஞ்சு அடி போயிருக்கும். அது இந்த இந்த ஸ்பீடுக்கு அது அது போகுதுன்னா இன்னும் ஒரு அஞ்சு அடி போயிருக்கும். அது கடவுள் எங்களுக்கு அதை கொடுத்து வைக்கல. சரி, கடவுள் விட்ட வழி என்ன பண்ண முடியும்? முயற்சி தான் செய்கிறோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாருன்ற மாதிரி நம்பிக்கை இருக்குது.
சரி, இப்போ இந்த தை மாதத்துக்கு எல்லாம் ரெடி ஆயிடணும்.
ஆமாம், இப்போ இந்த வீடியோ போட்டது எதுக்குன்னா, தை மாதம் வைக்கணும், வைக்க போகிறோம் வைக்க போகிறோன்னு எவ்வளோ பேர் ரெடியாக இருக்கிறாங்க.
முக்கியமாக
எனக்கு தெரிஞ்சு எட்டாயிரம் சப்ஸ்கிரைபரில் ஒரு ஆயிரம் பேராச்சும் மரம் வைக்கணும்னு ரெடியாக இருக்கிறீங்க. அது என்னுடைய ஒரு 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 யோசனையில் தெரியுது.
ஏன்னா நிறைய பேர் நமக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்காங்க.
ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் உங்களுக்காக நீங்கள் சொன்னதுனால தான் தை மாதம் நான் வெயிட் பண்ணுறேன் சார்னு நிறையா பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அதனால் இப்போ வந்து யார் வந்து கண் வைக்கணுன்னாலே இன்றைக்கே உங்கள் நிலத்தை போய் ரெடி பண்ணுங்கள். ஒன்று, மேற்கொண்டு இந்த வீடியோ போடுறதுக்கு உண்டான காரணம், மேற்கொண்டு இந்த மரம் வேணுன்றவங்க இந்த நம்பர், நான் தான் நம்பர் சொல்லிட்டேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். மரம் விற்கணுன்றவங்களும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறாங்க, நான் வந்து அவங்களுக்கு மூவ் பண்ணி விடுவேன். அதுக்கு தான் கேட்குறேன். இல்லை நானே கூட வாங்கி அவங்களுக்கு கொடுப்பேன்.
இது ரெண்டு ரெண்டு தகவல். அப்புறம் என்ன முக்கிய தகவல்?
முதல்ல இவங்க இது பண்ணணும்,
ம் நிலத்தை ரெடி பண்ணணும்.
அதுதான்.
ஏன்னா விட்டுறக்கூடாது. நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்புறம் தை மாதம் போக வைக்கலன்னா, தை மாதம் கொஞ்சம் குளிர்ச்சி டைமு. தையை விட்டிங்கன்னா மாசி பங்குனி வந்து எடுத்துனாக்கா வெயில் டைமு. நீங்கள் வைக்கிற கன்று வாடும். இந்த தை மாதத்தில் வந்திங்கன்னா தை மாசி இது வரைக்கும் கொஞ்சம் பனிக்காலம் இருக்கும், கொஞ்சம் குளிர் இருக்கும். ஆனால் கீழே ஈரப்பதம் இருக்காது. மாசி போயிடுச்சுன்னா மாசி போய் பங்குனி ஒன்றாந்தேதியே ஒரு வேக்காடு வந்துடும். அதை நீங்கள் வந்து அந்த கன்று வச்சிங்கன்னா வாடி தான் கிளம்பும். ஆனால் தை மாதம் வச்சிங்கன்னா அது ஒரு புசிட்டிக்காக கிளம்பிடும். அதை முக்கியமாக கவனம் வச்சிங்க. அவர் ஏன் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சித்திரை மாதம்லாம் வைக்காதீங்க. சித்திரை மாதம்லாம் வைக்கணும்னா சொட்டு நீர் போட்டு தொடர்ந்து புட்டிப்பால் மாதிரி அதுக்கு தண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். அதை மனசில் வச்சுங்க. இது வந்து தை மாதம் வச்சிங்கன்னா ஒரு நாள் தண்ணி வச்சோம், நாலு நாள் சென்று கூட வச்சுக்கலாம்.
அதுதான் நிறைய கேட்குறாங்க, தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வைக்கிறதுன்னு.
ஆ அதுதான் நம்ம நிறைய வீடியோவில் சொல்லிக்கிறோம். ஒன்றும் இல்லை, இந்த கட்டடம் கட்டுற கலவைக்கு எவ்வளோ ஈரம் இருக்குமோ அந்த ஈரம் கண்ணுங்கீழ இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
ஈரம் காயாமல் இருக்கணும்.
ஆமாம், ரொம்ப
தண்ணியை பூமிக்கு எப்படி சொல்லணும்னா, கால் வச்சா புதையாத அளவு இருக்கணும்,
ஆனால் இல்லை இல்லை நம்ம கால் வச்சோம்னா அந்த இடத்துல நம்ம அந்த சேறு வந்து கால் ஒட்டலை, காலில் ஒட்டக்கூடாது, சும்மா அமுங்குற மாதிரி இருக்கணும்.
சேறு ஒட்டாது.
அந்த மாதிரி தண்ணி வைங்க. நீங்கள் காலை வச்சிங்கன்னா உங்கள் காலில் சேறு பிடிக்குதுன்னா அது வந்து அதிக தண்ணி. இந்த காலை வைக்கிறீங்க அப்படின்னா சும்மா மெத்து மெத்துன்னு இருக்குதுன்னா அதுதான் கரெக்டான தண்ணி. மரத்தை சுற்றியோ கண்ணை சுற்றியோ. இதை புரிஞ்சுக்கிங்க. எவ்வளோ விளக்கமாக தான் நானும் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய அப்புறம் என்ன என்னென்னா நிறைய பேர் ஒரு வீடியோவை பார்த்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க, பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
நாம் இது வரைக்கும் நாற்பத்தஞ்சு வீடியோ வெறும் தேக்கு மரத்தை சார்ந்த அதை பற்றி மட்டுமே போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாங்க. நாங்கள் வந்து ஒரு வீடியோ பார்த்து நீங்கள் கேட்குறீங்க, அது மாதிரி அது மாதிரி கேளுங்க, அதுக்காண்டி பதில் சொல்கிறேன். இருந்தாலும் நீங்களே தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் நாற்பத்தஞ்சு வீடியோ போட்டுக்கிறோம்.
எல்லாத்தையும் பாருங்க,
நாற்பத்தஞ்சு வீடியோ எப்படி போட்டுக்கிறோன்னா, மார்க் வைக்கிறதுலேருந்து அது பள்ளம் தோண்டுறதுலேருந்து பள்ளம் தோண்டி எவ்வளோ அது உள்ள மேல் மண் தள்ளணும், அதை எப்படி கன்று வைக்கணும், கன்று என்ன உயரத்தில் வாங்கணும், ஒன்றடி உயரத்தில் தான் வாங்கணும், கன்று என்ன விலைக்கு வாங்கணும், பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு தான் வாங்கணும்.
எல்லாத்த பற்றியும் தனித்தனியாக இருக்குது.
அதுக்கு மேலே யார் என்ன விலை சொன்னாலும் ஏமாந்து வாங்கிடாதீங்க. அந்த ஒன்றடி கன்று தான் நம்ம பூமியில் நம்ம பூமியில் இருக்கிற சத்தை வச்சு தான் வளரணும். மேற்கொண்டு ஐம்பது ரூபா அறுபது ரூபான்றது அது நமக்கு தேவையில்லை. அது அது சின்ன கன்று வாங்கி வந்தாலே நம்ம விளைச்சிக்கலாம், விளைய வச்சிடலாம் ஒன்று. அப்புறம் விளைய வச்சுட்டு சொட்டு நீர் எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் வீடியோவில் போட்டுக்கிறோம். கிட்டக்கிறவங்க வந்து பார்த்துன்னு போங்க, நான் விளக்கம் சொல்கிறேன். அந்த ஃபில்ட்ரு, அப்புறம் என்னது
பைப்பு
ஃபில்ட்ரு இல்லை இல்லை இந்த சொட்டு நீர் அமைக்கிறவங்க இன்ஜினியர் வந்து ஃபில்ட்ரு, அப்புறம் மீட்ரு, அப்புறம் எல்லாமே வச்சு செட் செட் பண்ணுறாங்க. அதெல்லாம் இல்லாமலே ஒரு எளிமையான முறையில் நாங்கள் சொட்டு நீர் பண்ணிக்கிறோம். அதையும் வந்து பார்த்துக்குங்க.
யார் வேணாலும் வந்து பார்க்கலாம்.
ஆமாம், பார்க்கலாம்.
சரிப்பா.
ஆ ஆ சரி, இன்றோட இதோட இந்த வீடியோ முடிக்கிறோம்.
வீடியோ முடிச்சுடு.
சப்ஸ்கிரைப் பண்ண எட்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மிக மிக நன்றி. உங்களால் எனக்கு ஒரு நல்ல நாலு பேரை தெரியுது. மேலும் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதனால் ஏன்னா ஒரு பத்தாயிரம் வந்ததுன்னா அது ஒரு புதுவிதமான ஒரு முயற்சியை கையெடுக்கலான்னு நாங்கள் பார்க்குறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களை நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
.